அது அவருடைய தரம் அவனும் பெருசாக ஆச்சரியப்படுத்து கொண்டு நிலைய அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை தடுப்பு முயற்சிக்கிறாங்க கேட்குற நிதியை வாங்கி தரது துப்பு இல்லை சவால் வர்றதுக்கெல்லாம் ஒரு அதுக்கெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே பேக் முடியும் சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவ்வியெல்லாம் உடச்சிட்டு கிழிச்சு போனார் மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் பயந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டினாங்க பலூன்லாம் ஞாபகம் இருக்கும் அதனால் இப்போ பிரச்சனை திசை திருப்ப வேணாம் நமக்கு இப்போ தேவை வர சொல்லுங்க பஸ் ஓட்டுறலாமல் ஒரு பெரிய சாதனை வர சொல்லுங்கள் தான் இருப்பேன் இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குது சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்குது முடிஞ்சால் ஏற்கனவே அவர் அறிவாளத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்கள் தைரியம் தான் இல்ல அதான் திருப்பி நான் சொல்றேன் இது வந்து பிரச்சனையை வந்து வந்து எங்களை உதய உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட பெருசாக சொல்றது கிடையாது தவிர்த்து விட இது அந்த பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும் அதற்கு ஏதாவது முடிஞ்சா ஏதாவது உபயோகமா இருந்தால் பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்றேன் ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க உங்க குடும்பத்தில இருந்து கொடுக்கறீங்களா இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கற இலவசத்துல கொடுக்கறன்னு கருத்து சொல்றாங்க அது மட்டும் இல்ல அண்ணாமலை தரமான தரமா பேசணும் தரம் இல்லாதவர்ங்கிறார் இன்னைக்கு யார் தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க மதிப்புக்கு மிரிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க அது பக்கத்து ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்க கூடிய புரட்சி தலைவிய கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார் இதெல்லாம் ஒரு சொன்ன பொன்மொழிகள் சில இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடி சொல்லுவேன் தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜியும் கொன்றவர் மோடி நாங்க ஒண்ணு அப்பா வீட்டை காசை இது நிர்மலா சீதாராமன் செருப்பால் அடிப்பாங்க தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க நாங்கள் கேட்பது அடிப்படையில் ஆதாரத்தோடு கேள்வி கேட்கும் நீங்கள் பள்ளி நடத்துறீங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும் ஏன் சொல்றீங்க நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்கறீங்க இருநூறு ஸ்கூலு கீழ இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கூல் எப்படி ஆச்சு நீங்க ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்கறீங்க அங்க எல்லாம் மூன்று மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக இரண்டு மொழி படிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மத்திய அரசு பணம் கேட்டா தொண்ணூறு அரசியல் அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில பொய் சொல்றாரு மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியாக சவால் விடுறோம்